ரீசெண்டா தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு இருக்க ஒரு பயங்கரமான சம்பவம் அப்படின்னா saidai duraisamy அவர்களுடைய மகன் vetri duraisamy அவர்களுடைய மரணம் தான். இந்த vetri duraisamy அவர்கள் யாரு, இவர்களுடைய பின்னணி என்ன, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இவர் பண்ணியிருக்காரு, இதை பத்தியெல்லாம் இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருந்த போது அவங்களுடைய கட்சியில பேரும் புகழும் இருந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் தான் saidai duraisamy அவர்கள். சென்னைக்கு 48வது மேயரா 2011ல இருந்து 2016 வரைக்கும் இருந்திருக்காரு. முக்கியமா அதிமுகவோட முதல் சென்னை மேயரும் இவர் தான். இவர் கட்சி மட்டும் இல்லாம மனிதநேயம் IAS அகாடமியும் நடத்திட்டு வராரு. இவர் கட்சியோட பணிகள் மட்டும் இல்லாம மனிதவள மேம்பாட்டுக்காகவும் இல்லாத ஏழை எளிய மக்களோட கல்விக்காகவும் பல விஷயங்கள் பண்ணிருக்காரு. இவருக்கு vetri duraisamy அப்படிங்கிற ஒரே ஒரு பையன் தான் இருக்காரு. இவருக்கு 2012ல திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமணத்துல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களும் vetri duraisamy அவர்களுடைய நண்பரும் நடிகருமான ajith குமாரும் அவங்க மனைவியும் கலந்துகிட்டாங்க. vetri duraisamy இவருடைய அம்மா மல்லிகா துரைசாமி. 2016வது வருஷத்துல வருமான வரித்துறை பல இடங்கள்ல முக்கியமான சோதனைகளை மேற்கொண்டாங்க. அதுல vetri duraisamy அவர்களுடைய வீடும் ஒண்ணு. சென்னையில CIT நகர்ல இருக்கக்கூடிய இவருடைய வீட்லையும் தாம்பரத்துல இருக்கக்கூடிய இவருடைய வீட்லையும் தான் அந்த ரெய்டு நடந்தது. இவரு ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு. என்றாவது ஒரு நாள் அப்படிங்கிற படத்தை ப்ரொடியூஸும் பண்ணிருக்காரு. இது கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய வெள்ளக்கோயில் அப்படிங்கிற பகுதியில எடுக்கப்பட்டது. இந்த படத்துல விதார்த் அண்ட் ரம்யா நம்பீஷன் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பல விருதுகளையுமே வாங்குச்சு. ப்ரொடியூசரா இருக்கிறது மட்டும் இல்லாம அப்பா கூட சேர்ந்து பல கட்சி பணிகளையும் மேற்கொண்டுட்டு இருந்தாரு. அடுத்ததா இவரு எடுக்கக்கூடிய படத்துக்காக ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஹிமாச்சல பிரதேசத்துக்கு போயிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய சட்லஜ் நதிக்கரைக்கு பக்கத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போது எதிர்பார்த்த விதமா ஓட்டுநருக்கு நெஞ்சுவலி வர கார் ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாகுது. டிரைவர் சம்பவ இடத்துலயே உயிரிழக்கிறாரு. கூட டிராவல் பண்ணின இன்னொரு ஃப்ரெண்டும் மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆயிருக்காரு. இந்த நிலையில vetri duraisamy அவர்களுடைய உடல் மட்டும் யாருக்குமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாட்களுடைய போராட்டத்துக்கு அப்புறமா vetri duraisamy அவர்களுடைய உடல் கண்டெடுக்கப்பட்டது. சட்லஜ் நதிக்கரையில ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து 6 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டதா இவருடைய உடல் எடுத்திருக்காங்க. நடிகர் ajith kumar அவருடைய நெருங்கிய நண்பர் அப்படிங்கறதால இவருடைய இழப்புக்கு அவருமே வந்திருந்தாரு. இன்னும் சில இடங்கள்ல இந்த விபத்து மேல சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. இதுல அதிகாரப்பூர்வமா என்ன தகவல் வெளியாகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.